Welcome to Sethu Chithra kitchen. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சன்னா மசாலா பார்க்கலாம். முதல்ல கொண்டக்கடலையை நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுட்டேன். இது மறாவது நாள் காலையில் இதை ஒரு மூணு விசில் விட்டுட்டேன். வெள்ளை கொண்டக்கடலை தான் நான் எடுத்திருக்கேன். கடாயில் எண்ணெய் சூடான உடனே வெங்காயம் போட்டு அதை வதக்கணும். இது வந்து இட்லி, தோசை, மெயினாக சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், ஆப்பத்துக்கெலாம் செம்மையாக இருக்கும். இது தக்காளி வெட்டி வச்சுக்கிற தக்காளியை நான் சேர்க்குறேன். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயமும் தக்காளியும் ஒரு ரெண்டு, அதாவது மீடியம் சைஸு அதுதான் எடுத்து நான் கட் பண்ணி வதக்குறேன். இதுக்கு வந்து இந்த காஞ்ச வெந்தயக்கீரை, இது மேத்தி லீஃப்னு சொல்லுவாங்க, இது மஸ்ட்டு. இது இருந்தால் தான் அந்த சன்னா மசாலாவுடைய டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இந்த சன்னா மசாலாவுக்கு இதுதான் முக்கியம். இந்த காஞ்ச வெந்தயக்கீரை தான் முக்கியம். இது எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை போடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். வேக வச்சுக்கிற கொண்டக்கடையில் அதை ஒரு கைப்பிடி போட்டுட்டேன். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பும் கொஞ்சம் நான் இதில் சேர்த்துட்டேன். ஆல்ரெடி கொண்டக்கடலையில் உப்பு போட்டு தான் நான் வேக வச்சுருக்கிறேன். அதனால் கொஞ்சம் இது வதங்கிறதுக்கு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வதக்கி வச்சதெல்லாம் நல்லா ஆறணும். ஆறின உடனே தான் இதில் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இது வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும், அந்த குழம்பு திக்னஸும் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி நான் எடுத்துன்னு வந்துடுறேன். இது வந்து நம்ம கல்யாணத்தெல்லாம் போய் சாப்பிட்டிங்கன்னா ஐயோ இதெல்லாம் எப்படி பண்ணுவாங்களோ அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இதை பண்ணிடலாம். இப்போ வந்து என்னோடய ஸ்பைஸ் பாக்ஸில் நான் வந்து ஏலக்காய் ரெண்டு, அதாவது நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து அந்த மசாலாஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். பட்டை ஒரு துண்டு, ரெண்டு கிராம்பு நான் எடுத்திருக்கேன். கடாயை எண்ணெய் விட்டு காய விட்டுருக்கேன். இப்போ நம்ம அந்த வெங்காய தக்காளிலாம் வதக்கின அதே கடாயை தான் யூஸ் பண்ணுறேன். இப்போது அந்த ஸ்பைஸ்லாம் போட்டு எண்ணெயில் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் நான் போட்டுட்டேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அந்த பச்சை வாடை போக நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வரட்டும். இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் இதை சாப்பிட்லாம். டக்குன்னு பொங்கலுக்கு சாப்பிட்டுடலாமா அப்படின்னு நினைக்காதீங்க, பொங்கலுக்கெல்லாம் இது சூட் ஆகாது. இப்போ வந்து தனி மிளகாய் தூள், கரம் மசாலா, மஞ்சள் பொடி, அது வந்து சிக்கன் மசாலா தான் நான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் இந்த எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகி கலர் வரட்டும்.
கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து ஸ்லோவில் வைங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா நல்லா கரிஞ்சிடும் அது. அதனால் ஸ்லோவில் வச்சு தான் இதை வறுக்கணும். இப்போ வேக வச்சிருக்கிற அந்த கொண்டைக்கடலையை அந்த தண்ணியோடு இதில் சேர்த்து விடணும். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கொதி வரட்டும். அந்த கொதி வரும்பொழுது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கொதி வந்துடுது. அந்த கலர்லாம் எப்படி வந்துடுதுன்னு பாருங்கள். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அப்படியே இதை வந்து கிளறி விடணும். ஒன்று சேர்ந்து வர அளவு கிளறி விடணும். அந்த மிக்சி ஜாரில் ஒட்டின்னு இருக்கும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் இந்த குழம்புல சேர்த்துடலாம். இது நல்லா திக்காக வந்துடும். இது உப்பு திட்டம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரே கொதியில் எப்படி வந்துடுது பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துடுச்சு. நல்லா திக்காகவும் வந்துடுது. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ்லாம் இருக்குது. என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பாருங்கள். பச்சை பால் இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு அரை டம்ளர் இதில் சேர்த்து விடுங்க. நல்லா க்ரீமி ஸ்ட்ரக்சராக இருக்கும். இது காய்ச்சாத பால் தான் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து விடுறேன். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதோடு சேர்ந்து இது ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதி வரும்போது பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துடுது பாருங்கள். இதோட முடியலை, இன்னும் ஒரு சின்ன ஒரு இது சேர்க்க வேண்டியது இருக்குது. சர்க்கரை, அதாவது ஃபைனல் டச்சாக சர்க்கரை சேர்க்கணும். இந்த சர்க்கரை சேர்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாமே சரியாக பேலன்ஸ் பண்ணிடும். இது வந்து கம்பல்சரி இதை சேர்க்கணும். இதுக்கப்புறம் காஞ்ச வெந்தயக்கீரையை இதில் மேலே தூவிடணும். தூவிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் சின்ன ஒரு ஒரு கட்டி வெண்ணெயை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான சென்னா மசாலா ரெடி ஆகிடுது. சுட சுட சப்பாத்திக்கு இந்த சென்னா மசாலா அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது இது வந்து கல்யாணத்தில் தான் நம்ம சாப்பிடணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டில் கூட நம்ம செஞ்சு ஈஸியாக செஞ்சு சட்டுன்னு சாப்பிட்டலாம். அவ்வளோ சூப்பரான சென்னா மசாலா ரெடி ஆகிடுது. இதுக்கு அடுத்த குழம்பு என்ன அப்படின்றத பார்ப்போம். சுட சுட சப்பாத்திக்கு சென்னா மசாலா ரெடி.
நல்ல சாஃப்டான சப்பாத்தி, நீங்கள் பூரிக்கும் சூப்பராக இருக்கும். அடுத்தது emptykurma, காய்கறிலாம் இல்லாத emptykurma எப்படின்னு பார்க்கலாம். இது பரோட்டா, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை கூட சூப்பராக இருக்கும். காய்கறிலாம் இல்லாத டைமில் இதை செய்யுங்க, செமையாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். தேங்காய், இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதுதான் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். சின்ன தேங்காயில் அரை மூடி. ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, பெரிய தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நம்ம மிளகாத்தூள்லாம் போட போகிறது கிடையாது. பச்சை மிளகா காரம் தான் இந்த இது இந்த குழம்புக்கு. ஃபஸ்ட்டு தேங்காவும் வெட்டி வச்சுருக்கிற தேங்காவும் இஞ்சி பூண்டையும் நான் இதில் சேர்த்துட்றேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துட்டேன். இது கூடவே சோம்பு, சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன். ரொம்ப பேருக்கு சோம்பு வாசனை பிடிக்காதனால கம்மியாக போட்டுக்கோங்க. ஜீரகமும் ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். மிளகு வந்து ஒரு ஸ்பூன். அப்புறம் கசகசா ஒரு ஸ்பூன் போட்டுடுறேன். அப்புறம் ரெண்டு ஏலக்காய், கிராம்பு ரெண்டு, பட்டை ஒரு துண்டை உடச்சி நான் போட்டேன். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டு இதை போய் நல்லா பேஸ்ட்டு மாதிரி நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். காய்கறிலாம் இல்லாத டைமில் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த ரோட் சைடு emptykurma இப்படி தான் செய்வாங்க. ஒரு குக்கரை வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், ஃப்ளேவருக்காக ஒரு ஸ்பூன் நெய். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா எண்ணெயே போதும், அப்படியே விட்டுடுங்க. டேஸ்ட்டு இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். அதனால தான் நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டேன். இப்போ வெங்காயம் கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு கொஞ்சம் வதக்கி எடுங்க. அதுக்கப்புறம் வெட்டி வச்சுக்கிற தக்காளியை இதில் சேர்க்கணும். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அந்த தோல் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு கொஞ்சம், இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு நான் சேர்த்துட்டேன். அப்புறம் மஞ்சள் பொடி, கலருக்காக நான் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கிடுது.
இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போக நல்லா வதக்கி விடணும். இது கைவிடாமல் வதக்கணும். அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சு கைவிடாமல் வதக்குங்க. ஏன்னா இது சீக்கிரம் அடி பிடிச்சிடும் இது. அதனால் கைவிடாமல் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பச்சை வாடைலாம் போய் நல்லா வதங்கிட்ட உடனே தேவையான அளவு தண்ணி. இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த பேஸ்ட்லாம் கொஞ்சம் ஒட்டின்னு இருக்கும், அது தண்ணி விட்டு நான் இந்த குழம்புல நான் சேர்த்துட்றேன். இந்த வதக்கணத்தில் இப்போ சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை நான் விட்டுடுறேன். விட்டுட்டு இப்போது உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லியும் இதில் நான் தூவிட்டேன். இப்போ லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரே ஒரு விசில் விடுங்க. ஒரு விசில் விட்டுட்டு எடுங்க. ப்ரெஷர்லாம் போன உடனே சூப்பரான emptykurma ரெடி ஆகிடும். ஒரு விசில் வந்துடுது. இப்போ அந்த ப்ரெஷர்லாம் போட்டோம். போன உடனே அந்த வெயிட் எடுக்கிறேன். எடுத்துகிட்டு பாருங்கள், செமையான emptykurma ரெடி ஆகிடுது. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு இது கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆப்பம், இடியாப்பத்துக்கெலாம் சூப்பராகவே இருக்கும். நீங்கள் காய்கறி இல்லாத டைமில் என்ன பண்ணுறதுன்னா குழம்பு தேவையில்லை, டக்குன்னு வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி இதை பண்ணிடலாம். நான் இதை பரோட்டாவுக்கு நான் செஞ்சேன். அடுத்தது வந்து பச்சை பட்டாணி குழம்பு பண்ண போகிறேன். sundalkulambu இது பேர். இதை வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் ஊற விட்டுட்டேன் பச்சை பட்டாணி. உங்களுக்கு காஞ்ச பட்டாணி இருந்தால் கூட அதை கூட சேர்த்துக்கோங்க, அது அவங்கவுங்க இஷ்டம்தான். உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடணும். விட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டுடுங்க. இதுக்கு தேவையான காய்கறிகளை பார்க்கலாம். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா நான் எடுத்திருக்கேன். இது எல்லாம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பட்டாணி வெந்துடுது. அது ப்ரெஷர்லாம் போன உடனே எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். கையில் எடுத்து பார்த்தா நல்லா நல்லா மசியணும், மாவு மாதிரி மசியணும். பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். ஒரு நைட்டு ஃபுல்லாக, அதாவது தண்ணி விட்டு ஊற விட்டுடுங்க. மறாவது நாள் காலையில் செய்கிறவங்க நைட்டு ஊற விட்டுட்டு அப்புறமா காலையில் மூணு விசில் விடுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெயை நான் சேர்க்குறேன். கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கிறேன். கடுகு கடுகு நல்லா பொரிட்டோம்.
சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கிறேன். கடலைப்பருப்பும் லைட்டாக செவந்து வந்துடுது. இப்போ அடுத்தடுத்து நம்ம வந்து வெட்டி வச்சுக்கிறதெல்லாம் நம்ம இதில் சேர்க்கலாம். கருவேப்பிலையை எண்ணெயில் போட்டு எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆனவுடனே வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் நான் இதில் போட்டுட்டு இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு பச்சை மிளகாவையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் நான் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்றேன். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் இந்த கண்ணாடி பதம்னு சொல்லலையா, அந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கிடுது. இப்போ வந்து வெட்டி வச்சுக்கிற தக்காளியும் இதில் சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த தோல் பிரிகிற அளவுக்கு கொஞ்சம் வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு உப்பு வந்து நான் இதில் சேர்க்குறேன். கொஞ்சமாக தான் நான் சேர்க்குறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். ஒரு தட்டு போட்டு நான் மூடி வைக்கிறேன். அப்பப்போ திறந்து கொஞ்சம் வதக்கி விடுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுது. இப்போ இதுக்கு கொஞ்சமாக நான் தண்ணி விடுறேன். இது கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்துடுது. இப்போ வந்து வேக வச்சிருக்கிற பட்டாணியை அந்த தண்ணியோடு இதில் நான் சேர்க்குறேன். சேர்ந்து எல்லாமே ஒன்று சேர்ந்து வரட்டும். கொஞ்சமாக தண்ணியும் இதில் விடுறேன். அந்த பட்டாணி அந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சேன் இல்லையா, அதில் கொஞ்சம் அப்படியே ஒட்டின்னு இருக்கு. அதில் தண்ணி விட்டு இதில் நான் சேர்க்குறேன். இது தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் இன்னும் ஒரு ஸ்டெப் இருக்குது, அதை பண்ணிங்கன்னா நல்லா திக்காகிடும். நல்லா திக்காக சூப்பராகிடும். இது கொஞ்சம் கொதி வரட்டும் கொஞ்சம். இது எல்லாமே ஒன்று சேர்ந்து கொதி வந்த உடனே கடலை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கடலை மாவு வீட்லேயே அரைச்ச கடலை மாவு தான் நான் சேர்க்குறேன். அதை ஒரு ஸ்பூன் நான் இதில் ஒரு கிண்ணத்தில் வச்சு தண்ணி விட்டு கொஞ்சமாக கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு அப்புறம் இதில் சேர்க்கணும். சேர்த்தா இந்த குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா திக்காக வந்துடும். இது வீட்டிலே அரைச்ச கடலை மாவு, கடலை பருப்பை வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த கடலை மாவு தான் இது.
இப்போ இந்த கொதி வரும்போது ஒரே பக்கமாக அப்படியே ஊற்றி விடாதீங்க, அப்படியே பரவலாக அந்த சுத்தூரம் ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டுட்டு டக்குன்னு கலரி விடுங்க. இல்லைன்னா அந்த மாவு இது அப்படியே வந்து வெந்துடும். வெந்துடும்னா ஒரே சைடாகவே அப்படியே நின்றுடும். அதனால் பரவலாக ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டு கலரி விடுங்க. அவ்வளோதான், சுண்டல் குழம்பு ரெடி ஆகிடுது. கொத்தமல்லி தழைகளை நான் தூவிட்டேன். சூப்பரான சுண்டல் குழம்பு செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட சப்பாத்திக்கு இந்த சுண்டல் குழம்பு செம்மையாக இருக்கும். இதுவரை நான் மூணு டைப் ஆஃப் tiffin குழம்பு செஞ்சு கு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து சென்னா மசாலா பண்ணியிருக்கேன். செகண்ட் வந்து emptykurma, மூணாவது வந்து sundalkulambu பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து therakal. Therakal வந்து இந்த செட்டிநாடு சைட்லலாம் செம்மையாக செம்ம ஃபேமஸ். இது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். எப்படின்னு பாருங்கள். இதுவும் இட்லி தோசைக்கெலாம் செம்மையாக இருக்கும். சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு வந்து அரை ஸ்பூன், கசகசா ஒரு ஸ்பூன், உடச்ச கடலை அதுவும் ஒரு ஸ்பூன். அது திக்னஸ்க்காக நான் அதை சேர்க்குறேன். நான் காஷ்மீரி மிளகாய் தான் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி தேங்காய் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். ஆனால் வந்து சோம்பு வாசனை பிடிக்காதவங்க அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதுக்கு வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காவை நல்லா அந்த கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் நல்லா பெரிய பெரிய துண்டாக தான் வெட்டிக்கணும் இதெல்லாம். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு. பூண்டை வந்து நச்சு வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று, பெரிய தக்காளி ஒன்று, நல்லா பெரிய பெரிய சைஸில் தான் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ குக்கரில் எண்ணெய் விட்டு பட்டை பட்டையும் பட்டை லைட்டாக பொரிஞ்சு வந்த உடனே அந்த தட்டி வச்சுருக்கிற பூண்டையை நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ கருவேப்பிலையை இதில் சேர்க்குறேன். இந்த கருவேப்பிலை எண்ணெயோடு எல்லாமே ஃப்ரை ஆகணும். இப்போ வந்து வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தையும் இதில் நான் சேர்க்குறேன். ரொம்ப இது ஈஸியாக பண்ணிடலாம், சட்டுன்னு பண்ணிடலாம். காய்கறி வந்து கட் பண்ணுற டைம் தான், மற்ற டைம்லாம் எல்லாமே கட கட கடன்னு இதை செஞ்சு எடுத்துடலாம். இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது இது வந்து செட்டிநாடு, திண்டுக்கல் சைடு அதெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப பாப்புலராக இருக்கும் இது. இந்த இட்லிக்கு இந்த therakal வந்து இட்லி தோசை டிஃபனுக்குலாம் இந்த therakal தான் சம் எல்லா இடத்துலையும். அந்த செட்டிநாடு சைடில் போனீங்கன்னா இதை தான் பண்ணுவாங்க. இந்த கல்யாணத்துலலாம் போனீங்கன்னா.
இப்போ வந்து வெட்டி வச்சுக்கிற உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் இதில் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பும் இதில் சேர்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி இது. இது கூட அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துடணும். இந்த அரைச்சி வச்சுக்கிற எல்லா பேஸ்ட்டையும் நான் சேர்த்து அந்த மிக்சி ஜாரில் ஒட்டின்னு இருக்கோம். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் இந்த இந்த காய்கறியில் நான் சேர்த்துட்றேன். இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வரட்டும். எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துடுது பாருங்கள். இப்போ என்ன பண்ணோம், மிக்ஸ் இதை வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விடுங்க. சூப்பராக ஒரு ரெண்டு விசில்லையே இது வெந்துடும். அடுப்பில் வந்து அடுப்பை வந்து மீடியமில் வச்சுடுங்க. உப்பு திட்டம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுட்டு ஒரு கலர் கலரிட்டு அப்புறமா நீங்கள் வந்து குக்கரில் வைங்க. ஒரு ரெண்டு விசிலு சூப்பரான திரக்கல் ரெடி ஆகிடும். அந்த ப்ரெஷர்லாம் போன உடனே அந்த மேலே இருக்கிற வெயிட்டை எடுங்க. இப்போ திறந்து பாருங்கள், அருமையான திரக்கல் ரெடி ஆகிடுது. இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும் இது. இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இதை செய்வீங்க. ஏன்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இருந்தாலுமே போதும், சட்டுன்னு இதை செஞ்சு எடுத்துடலாம். இந்த இதையும் நீங்கள் இந்த திரக்கல்ல இதையும் நீங்கள் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். சூப்பரான அருமையான தரக்கல் ரெடி ஆகிடுது. சுட சுட இட்லிக்கு செம்மையாக இருக்கும். tiffin kulambu வந்து உங்களுக்கு நாலு விதமான tiffin kulambu நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.